வஞ்சிரம் தவா ஃப்ரைங்க சூப்பரான ஒரு டேஸ்ட் நமக்கு வரும்னா அது ஹோம்மேடு மசாலா மட்டும்தான் வரும். அந்த ஹோம்மேடு மசாலா வஞ்சிரம் தவா ஃப்ரை போட்டு எடுக்கும் போது சூப்பரான ஒரு சுவையான ஒரு வஞ்சிரம் மீன் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இதே மாதிரி தான் வஞ்சிர மீன் ரெடி பண்ணி நம்ம பக்காவாக வச்சு மசாலா தடவி வச்சுருக்கோம். இதை பார்க்கும் போதே டெம்டாகவும் பாருங்கள். ரசத்துக்கு சாம்பாருக்கு சூப்பராக ஒரு டேஸ்டான சுவையான வஞ்சிரம் மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பரான ஒரு டேஸ்ட் கிடைக்கும்.